ஒவ்வொரு அன்பர்களும் வாட்ஸ்அப்பில், சார் ஏழரை சனி வந்துருச்சுங்க சார், நான் ஒரு இடத்துல ஜாதகம் பார்க்க போனேங்க சார், யூடியூப் ஓப்பன் பண்ணுங்க சார், நிறைய கான்ட்ராஸ்டாக எனக்கு பலன்கள் சொல்கிறாங்க, அஷ்டம சனி நடக்கிற சிம்ம ராசிக்காரங்க அடுத்தது உங்களுக்கு அவங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது அப்படிங்கிறனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி வர்றதுனால அதனால் பெரிய பாதிப்புகள் வரும் பார்த்துருக்குன்னு சொல்கிறாங்க. அர்த்தாஷ்டம சனியை பற்றி சொல்கிறாங்க. மேசராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழரை வருடங்கள் அடுத்தது வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்களே. இதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், இருந்தாலும் விவரமாக வீடியோ கேட்டிருந்தாங்க நிறைய பேர், அதனால் இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். முதல்ல புரிஞ்சுக்கணும், உங்கள் ஜாதகம்தான் மு முக்கியத்துவமாக பேசப்படுற விஷயம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரே ராசியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரே ராசியில் ஒரு ராசியில் அறுபது கோடி பேர் இருக்கிறாங்க. அப்போது ஏழரை சனி நடக்கிற மூணு ராசிக்கு மொத்தமாக எவ்வளோங்க? நூற்றி எண்பது கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த நூற்றி எண்பது கோடி பேரும் அப்போது யாருக்கு வந்து ஏழரை சனியை நம்ம, அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி பயிற்சி நடந்ததுக்கு அப்புறமாக யாருக்கு வருது? மகரத்துக்கு விட்டுருச்சு ஏழரை சனி. சனி கும்பத்துக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குன்னு எடுத்துக்கங்க. மீனத்துக்கு ஜென்மச்சனி, அவங்களுக்கு அதிலிருந்து ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் மொத்தமாக. மேஷத்துக்கு இப்போ தான் உள்ள வருது, அவங்களுக்கு ஏழரை வருஷம் மொத்தமாக இருக்குது. சிம்மத்துக்கு எட்டாவது வீட்டில் சனி பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறோம். ரிஷபத்துக்கு கலத்தர சனி, மிதுனத்துக்கு கர்ம சனி, கடகத்துக்கு பாகிய சனி, கன்னிக்கு கலத்தர சனி, துலாத்துக்கு ருணரோக சத்துரு சனி, விருச்சிகத்துக்கு பஞ்சம சனி, மகரத்துக்கு தைரிய வீரிய சனி உபஜய சனி, இந்த கும்பத்துக்கு வாக்கு சனி, ஜென்ம சனி. இப்படி அப்போது அப்போ இந்த அஷ்டமத்து சனியில் இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்க ஒரே அலுவலகத்தில் முதலாளியும் இருப்பார், ஒரு தொழிலாளியும் இருப்பார். ரெண்டு பேருக்கு பலன் எப்படிங்க ஒரே மாதிரி இருக்கும்? மேசராசிக்காரங்க சார் எனக்கு வந்துருச்சுங்க அஷ்டமத்து சனி வந்துருச்சுங்க. மேசராசிக்காரங்க சார் ஏழரை சனி வந்துருச்சுங்க சார், எனக்கு ஒரு கொஞ்சம் நெருடலாக இருக்குது சார், என்னோட ஜாதகத்துக்குள்ளே ஏதாவது அது இதுன்னு ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிற பயமாக இருக்குது, அதனால் ஜாதகமே பார்க்கவே போகலை சார், ஜாதகமே பார்க்க போக மாட்டேன்னு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார்ப்பா. நானே அப்புறம் யோசனை பண்ணிட்டு வந்து வந்தேங்க சார், ஏன்னா இந்த பயிற்சிகள் எல்லாம் ப பார்த்துட்டு என்ன நமக்கு என்னதான் இருக்குது அப்படின்னு கேட்க வந்தேங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லை, அவர் ஜாதக பலனை தான் சொன்னமே ஒழிய இந்த சனி பயிற்சிக்கு பலன்கள் நான் என்னோடய வீடியோக்குள்ளே வந்து ப சொல்லியிருப்பேன். ஜாதக ரீதியாக அந்த சனியை அப்ளை பண்ணி பார்க்கணும் பலன்களை. அதைத்தான் நான் உங்களுக்கு வந்து மீன ராசிக்குள்ளே என்ன கோள்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சனி இங்கே கும்பத்திலிருந்து விலகும் போது இங்கே என்ன கோள்கள் இரு இருக்கணும், எங்கே இந்த கோள்கள் எங்கே இருந்தால் லாபங்கள் இருக்குது, இதை பற்றி சொல்லியிருந்தேன். சனி இந்த மீனத்தில் எந்த கோள்களும் இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பலன், கூட்டு சேர்க்கைகள் பலன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்க பார்த்துருக்குறோம்.
அந்த காண தவறியவர்களுக்கு அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்க்ரீன்லையும் இருக்குது, பார்த்துக்குங்க. அப்போது இந்த இந்த கும்பத்தில் இருக்கிறவங்க, மீனத்தில் இருக்கிறவங்க, மேஷத்தில் இருக்கிறவங்க, இந்த சிம்மத்தில் இருக்கிறவங்க முதல்ல இந்த சனி வரும்போது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மந்தம், ஒரு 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 லேசா மந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம காலிலிருந்து வேலை செய்கிறோம், திடீர்னு ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு வந்தால் ஒரு மந்தம் வருது. ஆனாலும் வேலை செஞ்சுட்டு தான் இருப்போம், ஆனால் ஒரு மந்தம் வருது. அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம வேலை ஒன்றும் கெட போகிறது இல்லை. இந்த ஒரு மந்தம், சோர்வு, மறதி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரக கிரகம் யாருங்க? சனி. அதில் குறிப்பாக மீனத்துக்காரங்களுக்கு ஜென்மச்சனி வரும்போது கொஞ்சம் மறதி, மந்தம், சோர்வுகள் இருக்கும். அப்போ அதுக்கு நம்ம தொட்டதுக்கெல்லாம் வந்து ஒரு ஜோடரை பார்க்குறதோ இல்லை தொட்டதுக்கெல்லாம் கோயிலுக்கே ஓடிக்கிட்டு இருக்க முடியுமா? தேவைப்படுற நேரத்தை தான் கோயிலுக்கு ஓட முடியும். அப்போது நாம தான் நிதானமாக இருந்து பொறுமையாக ஒவ்வொரு காரியமும் பொறுமையாக தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நான் வந்து சனி திசா நடக்குது, இப்போது சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் இருக்கிறீங்க, கும்பராசிக்காரங்க, மீன் ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க, உங்களுக்கு சனி திசா நடக்குதுங்க. அப்போ கோச்சாரத்துலேயும் இந்த கணக்கு எடுப்போம். ஏன்னா உங்களுக்கு திசாக்காரகனாக சனி வர்றாரு, அவர் கோச்சாரத்தில் எப்படி இருக்கார், அப்போ ரெண்டு சனியும் சம்மந்தப்படும் போது அதுக்கு தகுந்த பலன்களை நம்ம சொல்லுவோம். அவங்க தான் கொஞ்சம் பார்க்கணும்னு சொல்லுவோம். அதை ஜாதக ரீதியாக கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. அஷ்டம சனி இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான். சனி புத்தி எந்த திசா வேணால் போகட்டும், குரு திசா போகட்டும், அதில் சனி புத்தி வருது. சுக்கிர திசா சனி புத்தியாக இருக்கட்டும், ராகு திசா சனி புத்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு கிரகம் திசா நடத்தி அதில் ஒரு புத்தியாக சனி புத்தி வருது அப்படின்னா அப்பவும் வந்து சிம்ம ராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்க, மீன் ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க கொஞ்சம் பார்க்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த புத்திக்காரகனுடைய நிலையை நம்ம கோச்சாரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகத்தான். ஆனால் இதுதான் வாழ்க்கையில் நமக்கு அடுத்த மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை வருஷம்னு, மீன் ராசிக்காரங்களுக்கு அஞ்சு வருஷம்னு, கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷம்னு இதுதான் பலன் கொடுத்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தவறு. அதாவது தனி மரம் பார்க்கறதுக்கு ஓகே, தனியாக தனிமரம் தோப்பாகாது, தோப்பாக துணை புரியும். அதே மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறது இவர் தான் அப்படின்னு தனிமரமாக காட்ட வேண்டாம். தோப்புக்குள்ள ஒன்று அப்படின்னு எடுத்துக்கணுமே ஒழிய அந்த மரம் தான் நமக்கு பிரச்சனை பண்ணுச்சுன்னு எடுக்கக்கூடாது. தோப்புக்குள்ள ஒரு மரம் மட்டும்தான் பிரச்சனையா? உங்க ஜாதகத்துக்குள்ள வேற பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையா எடுத்துக்க வேண்டாம். உங்க ஜாதகக்குள்ள லக்னாதிபதி வலு நல்லா இருக்கா, அந்த பிரச்சனை எதிர்கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு அர்த்தம். உங்க ஜாதகக்குள்ள லக்னாதிபதி வலு நல்லா நல்லா இருக்கணும். சந்திரனுடைய வலு நல்லா இருந்தா மனசுல ஒரு தைரியத்தோட எதிர்த்து போராடுவோம். சந்திரன் கெட்டு இருந்தது அப்படின்னா அப்போ இப்போ இது மட்டும் இல்லை, நீங்க செவ்வாய் பயிற்சியாகட்டும், ராகு கேது பயிற்சியாகட்டும், எது நடந்தாலும் மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் தான் போகும். அப்போ புரிஞ்சுக்கணும். இப்போ சந்திரனுடைய நகர்வு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதில் ஜாதகக்குள்ள சந்திரனுடைய நிலை, அதுதான் சந்திரன் தான் ராசின்னு சொல்றோம். அது உங்க லக்னத்துக்கு எப்படி அந்த சந்திரன் இருக்குதோ அந்த சந்திரனுடைய பலம், லக்ன பலம், லக்னாதிபதி பலம், இந்த பலம் இருந்தாலும் கரை தேர்ந்துடலாங்க எப்படியாவது. அதாவது காசு பிரச்சனையா இருக்கலாம், வேலை பிரச்சனையா இருக்கலாம், தொழில் பிரச்சனையா இருக்கலாம், த தப்பு எப்படியோ தப்பி வந்துடலாம்.
இதுக்கு தொடர்பு எங்கே கொடுக்கும்? சரி, நமக்கு எங்கே தொடர்பு வரும்? எக்கனாமிக்கலாக ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு தொடர்பை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்குள்ளதான் அது வந்து உங்கள் தனாதிபதி, உங்களுடைய லாபாதிபதியோட வலுவை நம்ம பார்க்கணும். அங்கே வீக்காக இருந்தால் தான் இதுவும் செல்லும். அங்கே வலிமையாக இருக்குது அப்படின்னா இது பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இது பொதுவாக ஒரு மந்தம், மறதி, சோர்வு நிலைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பாக எடுத்துக்கணுமே ஒழிய மற்றபடி இந்த சனிப்பெயர்ச்சி தான் உங்களுடைய வாழ்க்கையிலேயே மேசராசிக்கு ஏழரை வருஷம் பலன்களை மொத்தமாக கொடுக்க போகுது அப்படின்னு வெறும் சனிப்பெயர்ச்சியை மட்டும் இது பண்ணிக்கிட்டு நம்ம ஜாதகமே பார்க்க வேண்டியது இல்லையே. எதுக்கு லக்னம் போட்டு அந்த லக்ன புள்ளி போட்டு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சாரம் போட்டு வர்க்க சக்கரங்கள் போட்டு நவாம்சம் போட்டு அஷ்டவர்க்க கணக்குகள் இருக்குது, திசாபுக்திகள் எழுதி ஒவ்வொரு கிரகமும் தான் ஒரு நட்சத்திரத்தை கணக்கு வச்சு எடுத்து இவ்வளோ பலன்கள் இருக்குது. இதில் கூட்டு கிரக சேர்க்கை, கிரகங்கள் பார்வை, இவ்வளவும் வச்சு தான் ஒரு பலனை பேச முடியும் ஒழிய, அதான் சொல்கிறேன், தனிமரம் தோப்பாகாது. இந்த இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது ஒரு தனிமரம். இதை வச்சுக்கிட்டு இதுதான் தோப்புன்னு நீங்கள் உட்காந்துக்காதீங்க. இது ஒரு இந்த ஜோடம்ங்கிற ஒரு கட்டமைப்பு அதுக்குள்ள நிறைய காம்பவுண்டை வச்சிருக்குது. இந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சி மாதிரி இன்னும் அடுத்தது ராகு கேது பயிற்சி வந்துடுவாங்க. நீங்கள் வேணா பாருங்க, ஜோடத்தில் வந்து சனி பெயர்ச்சிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க குரு பெயர்ச்சிக்கு தப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, குரு பயிற்சி சரியாக இருக்குன்னு சனி பெயர்ச்சிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பயிற்சி எடுக்கும் பொழுது ஒருத்தர் நல்லா இருக்கும்பாங்க, ஒருத்தருக்கு தீமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எது தீர்மானிக்குது? உங்களுக்கு தனித்துவமாக உங்களை காட்டுறது உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய லக்னாதிபதியோட வலு, உங்கள் ராசி, உயிர்நாதன், மனம், நுகர்வு. சந்திரனுடைய நுகர்வு தான் ஜாதகம். அந்த நுகர்வு நல்லா இருக்கு, சந்திரபலம் நல்லா இருக்கு, காசு கம்மியாக இருக்குது, இல்லை நான் ஜெயிச்சிருவேங்கிற நம்பிக்கை உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் விதைக்கும். லக்னாதிபதி அதை அந்த மனசு அப்படிங்கிறது அந்த எதிர்த்து போராடுறதுக்கான வலுவை அந்த லக்னாதிபதி தருவார். இது ரெண்டுமே பிரச்சனையாக இருக்கும்போது லக்னாதிபதியும் உங்கள் ஜாதகத்துக்குள்ள பிரச்சனையாக இருக்கார், ராசிதிபதியும் பிரச்சனையாக இருக்கார் அப்படின்னா தான் இந்த பிரச்சனை வரும். அப்போ உங்கள் ஜாதகத்துக்குள்ள லக்னாதிபதி வலு, ராசிபதி வலு, திசா நடக்கிறவங்க, இந்த மூணு பேரை வச்சுக்கிட்டு ஒரு மேக்சிமம் எடுக்கணும். கோச்சாரம் இந்த சனிப்பெயர்ச்சி நூறு சதவீதத்தில் உங்களுக்கு எவ்வளோ சதவீதம் வேலை செய்யும் தெரியுங்களா? மூணு சதவிகிதம் கூட வேலை செய்யும். மூணு சதவீதம் தான் என்னோட கணக்கு. மூணு சதவீதத்துக்கு மேலே இல்லை. அதுலேயே சனி திசா நடக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீதமாக எடுத்துக்கலாம். ஓ சரி, சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு ஒரு நாலு சதவீதம் எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தைந்து சதவீதத்தை நாம் இந்த சனிப்பெயர்ச்சி காம்பவுண்டுக்குள்ளே கொண்டே வர வேண்டாம். இந்த பயிற்சி பலன்கள் வந்து கண்டமேனிக்கு ஏ டு ஜெட்டு, குழந்தையில இருந்து ஆரம்பிச்சுன்னு முதியவர் வரைக்கும் எல்லாமே இவர் தான் காரணம், இவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுது. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் அதனுடைய ஒரு தன்மைகளை அது வச்சிருக்குது. அது தொழில் ரீதியாகவும் நான் சொல்லிக்கிறோம். நிறைய அதை பற்றி வீடியோக்களும் நான் போட்டிருக்கிறேன், அதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அது அதனுடைய செயல்பாடு. இது தனித்துவமான, இது வந்து ஒரு அசுப கிரகமாக பார்க்கப்படுது. சனி வந்து உங்களுக்கு சுப கிரகம் கிடையாது, அசுப கிரகம். ஒரு சில மக்களுக்கு தான் அந்த சனி சுபத்துவத்தை கொடுப்பார்.
மேக்சிமம் வந்து யாருக்கும் சுபத்துவத்தை தருவது இல்லை சனி. குருவும் சுக்கிரனும் தான் எப்பவுமே ஒரு தனித்துவத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சந்திரன் நல்ல ஒளி, நல்ல பலம் கிடைக்கக்கூடிய ஒரு கிரகம். இவங்க நல்லா இருந்தாங்களே வாழ்க்கை நல்லா இருக்கும். சனிங்கிற கிரகமெல்லாம் வந்து கோச்சாரத்துக்குள்ள ஒரு நகரவை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்பவுமே உங்கள் உங்களுக்குள்ள மனசு ம மன அமைதியை வந்து நீங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை கேட்டு இழந்த வேண்டாம். உங்கள் சுயஜாதகம் பார்த்து தெளிஞ்சு போய்க்கிங்க. அதனால் பயப்பட வேண்டாம் அன்பர்களே. இந்த சிம்மராசிக்காரங்க, கும்பராசி சனிப்பெயர்ச்சி, கும்பரா சிம்மராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மீன் ராசிக்காரங்க, மேசராசிக்காரங்க, இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இந்த இதெல்லாம் எதுவும் பார்த்து பயப்படாதீங்க. உங்கள் சுயஜாதகம் நல்லா இருந்தால் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.